ஆமா.
மணமுடித்து ஆனந்தனமானந்தேனும் வாழ்ந்திருக்கும் நாளையிலே நாளையிலே
ஆனேனோ மனமுடித்து ஆனதேனோ ஆனேனோ வாழ்ந்திருக்கும் நாளையிலே நாளையிலே
ஆனந்தேனோ
விளம்பர வேதகப்பனுக்கு தகப்பனுக்கு
தகப்பனுக்கு
தகப்பனே.
குலமரணம் வந்திடவா.
வந்திடுமா.
ஆமா
அப்படி
திருமணத்தை முடித்தான்.
முடித்து
மருமக வலது கால் எடுத்து வாசல்ல வச்சதுதான் மாமனார் படுத்த படுக்கையில் ஆயிட்டா.
வைத்த உடனே என்ன பையன் ஜாதகப்படி பதினாறு வயசு அவங்க அப்பா கொல்லி வைக்கணும்.
ஆமா.
அதனால உண்மை,
அப்ப ஜாதகப்படி நீங்க எல்லாம் ஒத்துக்கிறீங்களான்னு
ஆமா
அதுதான உண்மை.
நிறைய வீட்டுல அப்படி ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்களே.
ஏன் ஒத்துக்க மாட்டேன்?
பாவி முடிவா எந்த நேரத்துல கால் எடுத்து வச்சாலோ அதானே
இடி விடுவா. இப்படி ஆயிட்டியா? எப்படி இருந்த குடும்பம் இப்படி ஆயிட்டு அது சொல்றாங்கல்ல.
உண்மைதான். இந்த விதியை வெல்ல எவராலும் முடியாது.
ஏமா இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று.
ஆமா.
நம்ம தலைநாட்டை எப்படி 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 எழுதி வச்சிருக்கிறானோ அப்படிதான் நடக்கணும், நடக்கணும்.
ஐ கண்டிப்பா நடந்து ஆகணும்.
பையன் ஜாதகப்படி பதினாறு வயசு அவங்க அப்பா கொல்லி வைக்கணும்.
ஐ
ஆமா.
வைக்கணும்.
ஆமா, அவர் இழுத்துக்கிட்டே இருக்கு.
அப்பா அப்பா அப்பா, நேற்று நல்லா தானப்பா இருந்தீங்க, திடீர்னு உங்களுக்கு என்னப்பா ஆயிடுச்சு?
மகனே மகனே ஆனந்தா, என்னால முடியலப்பா.
அப்பா ஆஸ்பத்திரி போமாப்பா, ஒரு ஊசி போட்டு வந்துருவோம்ப்பா.
எத்தனை ஊசி போட்டாலும் நான் தப்ப மாட்டேன்பா.
அப்படி சொல்லாதப்பா, நீ இருக்கிறது எனக்கு ஒரே ஒரு அப்பா, ஒரு அப்பா தான்ப்பா வேணும்.
உனக்கு எத்தனை அப்பா வேணும்? எனக்கு எனக்கு நாலு அப்பா உண்டு.
ஆ
நம்ம ரெண்டு பெரியப்பா, ஒரு சித்தப்பா, ஒன்று பெத்தப்பா.
அப்படி நாலப்பாவா? அப்பா
மகனே ஆனந்தா, என்னால முடியலப்பா, செத்து போயிட போல.
அப்பா அப்படி சொல்லாதுங்கப்பா.
மகனே ஆனந்தா, என்ன பாருப்பா.
அப்பா வாராய் நீ ஆனந்தமே, வார்த்தை ஒன்று கேள் மகனே, போராயோம் இல்லாமல் போராயோம் இல்லாமல் பூவையுடன் வாழ்ந்திருப்பா.
அந்த போராயம் இல்லாமல் போராயம் இல்லாத நீ புவையோடை வந்தீர்.
குருவின் முறை மறவாதி கொடியவரோடு இணங்காதி புத்தி சொல்ல பெரியோரை புத்தி சொல்ல பெரியோரை புகழ்ந்து குரல் தாய்மாரே. அப்பா சொல்லுங்கப்பா.
மகனே ஆனந்தா, என்னால முடியலப்பா.
என்னப்பா?
நான் செத்து போக முன்னாடி சில புத்திமதி சொல்ல போறேன்.
சொல்லுங்கப்பா, கேக்குறேன்.
மகனே ஆனந்தா, கண்ணங்கருத்தமா கேளுப்பா.
அப்பா கேக்குறப்பா.
வயதுல பெரிய ஆளை கண்டா கையெடுத்து கும்பிடுப்பா.
இப்பெல்லாம் பெரிய ஆளு பெரிய ஆளு மாதிரி அப்பா இருக்காங்க.
ஏப்பா அறுபதுக்கு மேல கிருக்கிறப்போ அவருக்கு மரியாதை கொடுக்காட்டாலும் ஒரு வயசுக்காக ஒரு மரியாதை கொடுக்கணும்னு.
என்ன? ம் அப்பா வயசா இருந்தாலும் சின்ன பிள்ளைங்க ஒரு தப்பு பண்ணுனா இப்படி செய்யாதப்பா அப்படி செய்யாதப்பான்னு பெரிய ஆளுக நமக்கு புத்தி சொல்லணும்.
ஏய் அப்படி ஆமாப்பா,
இது நம்ம சின்னவங்க பெரியவங்களுக்கு புத்தி சொல்லும்படியா இருக்க கூடாது.
அது இருக்கட்டும்ப்பா.
ம் என்ன?
மகனே ஆனந்தா, உன் சொத்துக்கு சொத்து, சுகத்துக்கு சுகம், பொண்ணுக்கு பொண்ணு, பொருளுக்கு பொருள்
ஆமா.
ஆ
எல்லாம் சேர்த்து வச்சிருக்கப்பா. நீ வியாபாரத்துக்கு போறதுக்கு தேவையில்லைப்பா.
ம் நான் போகவே மாட்டேப்பா.
ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன், உன் மனைவிய பத்திரமா பாத்துக்கப்பா.
ஆ சரி, நான் பார்த்துக்கிறவ இருந்துட்டா போறோம்ப்பா.
மகனே, ஒரு காலகட்டம் அப்படி வந்து விட்டாலும் நீ கிழக்கு பக்கம் வியாபாரத்துக்கு போனா,
அப்பா சரி
போனா சரி.
மேற்கு பக்கம் போனா, அதான் வடக்கு பக்கம் போனா, தெற்கு பக்கம் போகாதப்பா.
ஆமா.
நான்
ஏன்ப்பா போக கூடாது?
நீ போன ஜென்மத்துல ஒரு பொண்ணை கல்லெடுத்து போட்டு கொன்னு இருக்கப்பா.
ஆ நானாப்பா?
இந்த ஜென்மத்துல அந்த பொண்ணு ஒன்ன கொல்ல காத்துக்கிட்டு இருக்கு.
ஆ
மகனே ஆனந்தா, என்ன பாருப்பா, அந்த பழிக்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு வழி, அந்த வேம்படிவாள் பத்திரம் ஒரு பத்திரம் இருக்கு.
ஆ என்ன என்ன வழி? ஆமா.
வேம்படிவாள் பத்திரம், அந்த பத்திரம் மட்டும் இவங்கிட்ட இருக்குன்னா உன்கிட்ட இருந்தா உனக்கு ஒண்ணும் வராது.
இருந்தா ஆ
சரிப்பா, பத்திரத்தை கொடுத்துட்டுங்கப்பா.
நான் கட்டி விட்டா
வேண்டாப்பா, நான் கெட்டுறப்பா, என் மனைவி கட்டுவாப்பா.
நீ கட்ட மாட்டா, கட்டுவியா?
ம்
மருமகளே, மருமகளே, என் மகனை நீ பத்திரமா பாத்துக்கம்மா.
மாமா மாமா நான் பார்த்துக்குவேன் மாமா.
அவன் ஒண்ணும் தெரியாதவை, கள்ளம் கபடமே கிடையாது.
அப்படியா? எதுவும் தெரியாது.
அப்படிப்பட்ட அழகான பையன், அப்படி வளர்த்துக்கம்மா.
அப்படியா மாமா?
என்ன
அந்த பீரோல இருந்த கொத்து சாவியெல்லாம் எங்க மாமா?
அந்த கொத்து சாவி என் இடுப்புலதான் இருக்கு, அதை எடுத்துட்டா
ஆ அப்படியா? அந்த தென்னந்தோப்புல உள்ள பத்திரம் எல்லாம் யார் பேர்ல இருக்கு மாமா?
அது வந்து அந்த பீரோக்குள்ள இருக்குமா.
அப்படியா?
ஆமா, எல்லாம் உன் பொறுப்பு தான்,
எல்லாம் யாருக்கு பேர்ல மாமா வச்சிருக்கீங்க?
எல்லாம் என் பேர்ல இருக்கு.
மாமா அப்ப அது எங்களுக்கு எப்படி மாமா மாத்த முடியும்?
ஆ, எனக்கு அப்புறம் என் பையனுக்கு தானே.
அப்படியா?
ஆமா,
சரி மாமா, அந்த கொத்து சாவி என்கிட்ட தந்துட்டு நீங்க போங்க மாமா.
அப்படியா? அது சொல்லிவிட்டு மாநகர் சட்டி மாண்டு விடுகின்றார்.
ஆமா ஆமா.
தந்தைக்கு செய்ய வேண்டிய ஈமைக்கிழங்களை செய்து முடிக்கின்றான்.
அப்படி
ஆனந்தனும் ஆனந்தையும் வாழ்ந்து வருகின்றார்கள்.
ஆமா, கணவனும் மனைவியுமாக சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க.
கொஞ்ச காலம் கழிந்தது.
அப்படி
ஆனந்தி மணவனை பார்த்து சொல்லுகின்றாள், மன்னவா, வீட்டிலேயே முட்டை கட்டிட்டு இருக்கீங்களே, ஆம்பளையா இருந்தா அப்படி இப்படி நாலு இடத்துக்கு போயிட்டு வரலாம் இல்லையா?
என்னம்மா சொல்லி ஏண்டி ஆமா, அடியே நான் நாலு இடத்துக்கு போயிட்டு தான் இருக்கேன்.
என்ன
நீ வேலையை பார்த்துட்டுப்பா.
இங்க பாருங்க, நாலு இடத்துக்கு சொன்னா வேலை வெட்டிக்கு போகலாமேன்னு சொன்னேன்.
ஏய் அப்படி அடி ஆனந்தி, நான் ஏண்டி வேலைக்கு போனோம்?
ம், ஏன் போகக்கூடாது?
எங்க அப்பே இந்த ஜென்மத்துக்கு மட்டும் இல்லை, ஏழு ஜென்மத்துக்கு எங்க அப்பா சேர்த்து வச்சிருக்காண்டி.
இங்க பாருங்க,
சொத்து சுகம் பொன் பொருள் எல்லாமே இருக்கு.
செக்களவு கொஞ்சம் இருந்தாலும் எத்தனை காலம் செதுக்கி செதுக்கி சாப்பிட முடியும்?
நம்ம இருந்து சாப்பிடுவோமே.
பாருங்க, நீங்க வேணும் உங்க அப்பா சம்பாத்தியத்தில் உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய ஆம்பளையா இருக்கலாம்.
என்ன? ஓஹோ,
நான் உன்னை மாமனார் சம்பாத்தியத்தில் உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய ரோஷம் கெட்ட மருமக இல்ல.
கேட்டாலும் ஒரு கேள்வி, எங்க அப்பா பிறந்த சத்துருப்பாண்டி.
ம், அதான செத்துட்டாரு.
அடியே இப்ப என்னடி பண்றது?
என்ன நீங்க வேலைக்கு போகணும், அந்த சம்பாத்தியத்துல நான் உட்கார்ந்து சாப்பிடணும்.
ஓஹோ, ஏடி எனக்கு என்னடி வேலை தெரியும்? ஒரு மம்பட்டி வேலை தெரியுமா?
தெரியாது தெரியாது தெரியாது.
ஒரு கொத்த வேலை தெரியுமா? ஒரு ஆசாரி வேலை தெரியுமா? சும்மா இருடி.
என்ன மூக்கு மட்டும் நாலு வேளை சாப்பிட தெரியுது இல்ல?
ஆனந்தி, நீ பொங்கி போடுற, நான் சாப்பிடுறேன். ஆனவனடி நீ பொங்கி போடுற பாரு, எவ்வளவு அழகா பொங்கி போடுறாடி. இந்த பாரு, நேற்று ஒரு ரசம் வச்சால, அந்த ரசம் வச்ச கைக்கு ஒரு வளையல சேர்த்து போட்டு ஒரு முத்தமே கொடுக்குறாடி.
என்னது ரசம் வச்ச கைக்கு வளையல் செய்து மட்டும் முத்தம் கொடுக்க போறீங்களா?
ரசம் வச்ச ஏய் ஆமாடி.
அப்படி முத்தம் கொடுக்கணும்னா பக்கத்து வீட்டுக்காரங்க தான் கொடுக்கணும்.
ஏண்டி
அவகிட்ட தானே ரசம் கடை வாங்கி வச்சிருந்தேன்.
அப்படியா? அப்புறம் முத்தத்தை கொடுத்துருவாரு.
ம், அதுக்கு எவா புருஷன் சம்மதிக்கணும்.
நீ சம்மதிப்பியா?
சோத்துல எலி மருந்து வச்சிட மாட்டேன்.
அது சரி. அடி அடியே, இப்ப நான் என்னடி பண்றது?
என்ன
பாருங்க, வேலைக்கு போங்கன்னு சொன்னேன்.
ஏய் நான் என்னடி வேலைக்கு போறது?
உங்க அப்பா பார்த்தாங்கல்ல கச வியாபாரம், அதை பார்க்க வேண்டியதானே.
ஆமா. அடி ஆனந்தி, நான் போனமா?
என்ன
சரி.
ஆகட்டும் என்று வேண்டிய பொருளை எல்லாம் எடுத்தான்.
அப்படி
ஏலமின்றி புஷ்பராகம் புஷ்பராகம்
புஷ்பராகம்
இலங்கை சந்தன குரடாம் சந்தன குரடாம்
ஏழமஞ்சி புத்தகமாக
புஷ்பராகம்
இலங்கு சத்தன
குரடா
நீலமிக்க மாணிக்கமும் நிறைத்ததோடு தன் வைரம் கோலமிகை பட்டாடை பட்டாடை
பட்டாடை
கொண்டு விற்க தொடங்குவானாம் தொடங்குவானாம். வேண்டிய பொருளை எல்லாம் எடுத்தான்.
அப்படி அங்க லாபமே இல்லை, நஷ்டம், நஷ்டத்தை மேல நஷ்டம்.
முதல்ல கிழக்கே சென்றான், வடக்கே சென்றான், மேற்கே சென்றான், வீட்டிற்கு வந்தா.
அடியே என்னங்க இதை மட்டும் போற கிடையாது, வாடிங்க ஆண்டி.
என்னங்க? ம், ஏன் என்ன
சும்மா இந்த சங்க ஊதி கிடத்தாலும் ஆண்டி.
அது சும்மாதானங்க இருந்து இவன் எதுக்கு ஊத போனான்?
அடியே நான் சும்மா தானே இருந்தேன். என்ன பத்தி வியாபாரத்துக்கு போங்கோ, போவேன்னா நான் போனடி, லாபமே இல்லை, நஷ்டம் தாண்டி.
ஆமா, வியாபாரமா இருந்தா லாபம் நஷ்டம் எல்லாம் சகஜம்தான்.
ஆனந்தி, ஒரு நாள் நஷ்டம் வரலாம், ரெண்டு நாள் வரலாம், என்னைக்கு நஷ்டம் அடி.
என்ன? ஆமா, இப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
இந்த மாதிரி நான் வியாபாரத்துக்கு இறங்கியாச்சு.
ஆ சரி
அதனால இன்னைக்கு புதுசா ஒரு இடத்துக்கு போறேன்.
எங்க போறீங்க?
சொல்லணுமா சொல்லணுமா?
ம்,
நான் பழகுற போறேன்டி.
நீங்கள் போகக்கூடாது மன்னவா, எந்த இடம் சென்றாலும் தெற்கே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே மாமா இறந்தாங்க.
ஏடி அடியே, எங்க அப்பா சாகும் போது சொல்லிட்டு போயிட்டாரு, அதை நினைச்சுக்கிட்டு இருக்க முடியுமா?
முடியாது, வேண்டாம்.
நான் இன்னைக்கு போறேன், நான் போவேன்.
அப்ப போங்க.
அடியே, நான் உன்னை கட்டி வச்சிருக்கிறேன், நீ என்ன கட்டி வச்சிருக்கியா?
நான் இல்ல, நீங்க தான் கட்டி வச்சிருக்கீங்க.
புருஷன் வீட்டோட வெளியே போகும்போது போயிட்டு வாருங்கன்னு சொல்லு. என்ன போகாதுங்க போகாதுங்க.
போயிட்டு வரக்கூடிய இடம் இருந்தா போயிட்டு வாங்கன்னு சொல்லலாம், போகக்கூடாத இடம் இருந்தா போகக்கூடாதுன்னு தான் சொல்லுவோம்.
ம், நான் போவேன்டி.
சரி.
இந்த மாதிரி நான் வியாபாரத்தை போறவங்க வியாபாரி டீசெண்டா இருக்கணும்.
ம்,
அது ஒண்ணு பண்ணு அமதி, அந்த கல்யாணம் வெட்டி, அந்த கல்யாணம் வெட்டி. ஆ ஆனந்தி, அந்த கல்யாணம் வெட்டி எடு.
சரி.
நான் போறேன் பாத்துக்க. ஆ, அந்த கல்யாண சட்டை போட்டாச்சா?
ஆ ஆ இதை போட்டுக்கோங்க. கல்யாண சட்டு சேரமாக்கும்.
ஏன் சேராது?
அப்பா முப்பத்தெட்டு, இப்ப ஐம்பத்தெட்டு சைஸு.
ஆமா, என்னது? ஒரு கிலோ கிலோ அவ்வளவு வெயிட் போட்டிருக்கு.
ஆமா. ம் என்ன எடுத்தாச்சு, சூப்பரா இருக்கு.
எடி, இந்த தோல் கூட துண்டடு. அடி நல்லா இருக்கா? நல்லா இருக்குல்ல?
ம்
அடி ஆனந்தி, நான் என்ன போறேன்.
போயிட்டு வாரே.
இந்த மாதிரி அந்த காலில் போட்டு செருப்பாடு
காலைல முள்ளு குத்தம் செருப்பு வச்சிருக்கிறேன், வெயில்பட்ட கருத்தறிய குடம் வச்சிருக்கிறேன், ஏலம் இஞ்சி புஷ்பராகம் சந்தனக்குருடு ஒரு பேக்கரை வச்சிருக்கேன், வெத்தில பாக்கு பாக்கு விட்டு சுண்ணாம்பு ஒரு பேக்கரை வச்சிருக்கிறேன்.
போட போட. ஆ அப்படி ஆ
ஒழுங்கா போயிட்டு மரியாதை வீட்டுக்கு வரணும். அதை விட்டுட்டு அப்படி இப்படி அங்க இங்கன்னு எல்லாம் நான் பார்த்தேன், அதோ கதி.
ஆனந்தி, நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடும் பாத்துக்க. அப்படி நேரம் ஆச்சுன்னா இழுத்து போடுவேன், இழுத்துல இழுத்து போடுவேன்.
என்னது? அப்படியா?
ஆமா ஆமா ஆமா.
சரி சரி, போயிட்டு வாங்க.
நான் போட்டு வாடி. இந்த மாதிரி அந்த கண்ணாடி, சீப்பு, பவுடர் எல்லாம் எடு.
எல்லாம் வச்சிருக்கிறேங்க.
நானே போறேன்.
பவுடரு தீந்து போச்சு.
ஆ
வியாபாரத்துக்கு போயிட்டு வரக்கூடிய நேரம் பெரிய டப்பாவை வாங்கிட்டு வாங்க.
ஆனந்தி, அதாவது பெரிய டப்பா வாங்கிட்டு வருவேன். ஆனந்தி.